நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. அப்பொழுது துணை பொதுச் செயலாளர் மீது பலருக்கும் வருத்தமும் அதிருப்தியும் இருந்தபோது அவர் போக்கு சரியில்லை, நம் எதிரிகள் துரோகிகளோடு நம் கட்சியை அழிக்க வேண்டும் என்று நினைத்து வெளியே போனவர்களோடு நாள் தவறாமல் தொடர்பு வைத்திருக்கிறார். அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து இங்கிருந்து ஒரு கூட்டத்தை அழைத்துக் கொண்டு போகலாம் என்று திட்டமிடுகிறார். நீங்கள் அவரை பற்றி இதை பேச வேண்டும் என்ற போது நான் அதை பேசவில்லை. அவர் மனச்சாட்சி உறுத்தட்டும் என்று நினைத்து மாமல்லபுரம் கடலில் படகில் செல்லும் போது படகு கவிழ்ந்து தண்ணீருக்குள்ளே நானும் போய்விட்டேன். என் மகளை மணந்த மருமகன் ராஜசேகரனும் தண்ணீருக்குள் போய்விட்டான். என் தம்பியின் மகன் இந்திரஜித்து அவனும் கடலுக்குள் போய்விட்டான். நான் காலை ஊன்ற பார்க்கிறேன், தரை மண் காலில் படவில்லை. நீந்தினேன், கைகள் சோர்ந்து போகிற அளவுக்கு நீந்தினேன். அப்பொழுது உடன் வந்திருந்த நண்பர் சத்யா அவர்கள் என் பக்கத்திலே வந்து நீந்திக் கொண்டே வந்தார். அவர் ஒரு தோளை பற்றி கொண்டேன். ஆகவே என் உயிரை நீ காப்பாற்றினாய் என்று சொன்னேன். அது அப்படி சொன்னது உண்மை. 3 தடவை வைகோவின் உயிரை காப்பாற்றினேன் என்று பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சிக்கும் தகவல் கொடுத்திருக்கிறாரே, மற்ற எந்த 2 இடம் சொல். இந்த ஒரு தடவை மாமல்லபுரம் கடலிலே நடந்தது. அதற்கு பிறகு என் உயிருக்கு ஆபத்து வந்து நீங்கள் எங்கே என்னை காப்பாற்றினீர்கள்? நான் 3 தடவை காப்பாற்றினேன். அவர் என்னை இன்றைக்கு துரோகி பட்டியலிலே சேர்க்கிறார் என்று கடுமையான முறையில் நீங்கள் புது கட்சி ஆரம்பிப்பீர்களா? பதில் இல்லை. ஒருவேளை ஆரம்பிப்பார், பத்திரிகைகள் எழுதுகின்றன. ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்துவிட்டு அவைத் தலைவரும் இந்த மாவட்டத்தினுடைய செயலாளரும் சிவகங்கை மாவட்ட செயலாளரும் மதுரையிலே ஒரு சொற்பொழிவாளரும் இந்த இயக்கத்தை துரோகம் செய்து அழிக்க வேண்டும் என்று நினைத்து வெளியேறிய போது அவர்களோடு நாள் தவறாமல் உரையாடி வந்தவர்தான் இன்றைக்கு துணை பொதுச் செயலாளராக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர். எனக்கும் உளவுத்துறையிலே நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர் அவர்களோடு தொடர்பு கொண்டு பேசுகிறார்.
ஒரு அறிக்கையாவது அவர்களை கண்டித்து 2 வரி ஒரு அறிக்கை கொடுத்ததுண்டா? அவர்களோடு தான் பேசுகிறார். காஞ்சிபுரத்திலே வளையாபதி மாவட்ட செயலாளர், அவரிடத்தில் அவர் துரையை பற்றி புகார் சொல்லவும், நீங்கள் உடனே பத்திரிகையாளர்களை கூட்டுங்கள், அதிலே நீங்கள் வைகோவின் மகனை பற்றி சொல்லுங்கள், கட்சியிலிருந்து உங்களை வெளியேற்றட்டும் என்று இவர் சொன்ன யோசனையின் பேரில் காஞ்சிபுரத்திலே பத்திரிகையாளர் கூட்டத்தை வளையாபதி நடத்தினார். அதற்கு பிறகும் இதுவரை 7 முறை வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார். கடந்த 2 ஆண்டுகளில் ஒரு முறை கூட எனக்கு தகவல் சொன்னதில்லை.
வைகோவை நம்பி விஜயகாந்த் போன தப்பு சார். சாதாரண ஒரு வைக்க போற நம்பி போனா கூட வாழ்ந்துடலாம் சார். வைகோவை நம்பி போனா வாழவே முடியாது சார். அவரை பத்தி நான் ஒன்று சொன்னேன், வைகோ அவர் சைக்கோன்னு சொன்னேன் அன்னைக்கு, அது உண்மையானுச்சு. அதே மாதிரி இப்போ ஒன்று சொல்றேன், சாதாரண ஒரு வைக்க போற நம்பி போனா கூட அவன் வாழ்ந்துருவான். இந்த வைகோவை நம்பி போனா அந்த ஆள் விழுந்துருவான். அதுக்கு பல பேர் உதாரணம்.